கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். ஏன் இந்த நம்பிக்கை? தத்துவ ஞானம் எது பேசினாலும் பேசுக, பிராமணவாதம் எதனைக் கொள்ளினும் கொள்ளுக, உலகிலே மரணம் என்பது இருக்கும் வரையும், மனித இதயத்திலே பலவீனம் இருக்கும் வரையும், அந்த பலவீனத்திலே மனிதனுடைய இதயத்திலிருந்து அழுகுரல் வரும் வரையில் ஆண்டவனிடத்தில் நம்பிக்கை இருந்தே தீரும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஆம், பலவீனத்திலும் பயத்திலும் தான் கடவுள் நம்பிக்கை தோற்றமளிக்கிறது. இந்து சமயமன்றி பிற சமயங்களும் இந்த உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றன. நீண்ட நாட்களுக்கு முன் ஒரு திரைப்படத்தில் கேட்டதாக நினைவு. ஒரு ஆசிரியர் தன் மாணவியை பார்த்து கேட்கிறார், கடவுள் எங்கே இருக்கிறார்? மாணவி சொல்கிறாள், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். இல்லை, அது பழங்கதை. வாழ்க்கை நன்றாக இருக்கும்போது கடவுள் இல்லை. வறுமை வரும்போது அவர் உடனே வருகிறார். வெற்றி பெற்றவனுக்கு கடவுள் இல்லை, தோல்வியுற்றவன் நெஞ்சில் உடனே தோற்றமளிக்கிறார் என்றார் ஆசிரியர். ஆம், பாவம் செய்யும்போது கடவுள் இல்லை, அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கும் போது கடவுள் இருக்கிறார். ஒளியிலே தோன்றாத கடவுள் எதிரொலியில் தோன்றுகிறார். சிலையிலே காண முடியாத தெய்வம் சிந்தையிலே காட்சிக்கு வருகிறது. கடவுள் நம்பிக்கை என்பது ஏதாவதொரு வடிவத்தில் எல்லோருக்கும் இருந்தே தீருகிறது என்பது இந்துக்கள் முடிவு. உயர்ந்தனவோ தாழ்ந்தனவோ அனைத்திலுமே நான் இருக்கிறேன் என்றான் கண்ணன் கீதையில். அர்ஜுனனிடம் கண்ணன் சொல்கிறான், அர்ஜுனா, தேவர் கூட்டங்களும் முனிவர்களும் என் உற்பத்தியை உணரமாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு முற்றிலும் முதற்காரணம் நானே. ஆதி இல்லாதவன் என்றும் பிறவாதவன் என்றும் உலகிற்கு தலைவன் என்றும் என்னை அறிகிறவன் மனிதர்களுள் மயக்கமில்லாதவன். புத்தி, ஞானம், தெளிவு, பொறுமை, சத்தியம், அடக்கம், அமைதி, இன்பம், துன்பம், பிறப்பு, இறப்பு, அஞ்சுதல், அஞ்சாமை, அகிம்சை, மனத்தின் நடுநிலை, திருப்தி, தவம், தானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி அனைத்துமே என்னிடத்திலிருந்தே உண்டாகின்றன. வேதங்களுள் நான் சாமவேதம், தேவர்களுள் இந்திரன், இந்திரியங்களில் நான் மனது, உயிர்களில் நான் உணர்வு, புரோகிதர்களுள் நான் பிரகஸ்பதி, சேனாதிபதிகளில் நானே தேவ சேனாதிபதியாகிய முருகன், நீர்நிலைகளில் நான் கடல், ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் காமதேனு, தம்பதிகள் நடுவே நான் மன்மதன், பாம்புகளில் நான் வாசுகி, நாகங்களில் நான் அனந்தன், மலைத்தேவதைகளில் வருணன், அடக்கியாள்வோர்களில் நான் யமன், விலங்குகளில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன், தூய்மை தருவனவற்றுள் நான் காற்று, ஆயுதம் ஏந்தியவர்களில் நான் ராமன், மீன்களிலே நானே மகர மீன், நதிகளில் நானே கங்கை. அர்ஜுனா, சிருஷ்டி பொருளுக்கு முதல் இடை கடையாகிய மூன்றும் நானே.
வித்தைகளில் நானே ஆத்ம வித்தை. வாதம் செய்பவர்களிடம் நானே வாதம். பெண்மையில் நானே புகழ், திரு, சொல், நினைவு, அறிவு, திண்மை, பொறுமை. காலங்களில் நானே வசந்தம். மாதங்களில் நானே மார்கழி. தருக்களில் நானே தேவதாரு. வாசகர்களில் சூதாட்டம் நானே. அழகும் மனத்தெளிவும் செயலாற்றும் வன்மையும் சேர்ந்தவர்களிடத்தில் அனைத்தும் நானே. தண்டிப்பவர்களிடத்தில் நானே செங்கோலாகிறேன். வெற்றி வேண்டுவோரிடத்தில் நானே நீதி. ரகசியங்களில் நானே மௌனம். ஞானிகளுடைய ஞானமும் நானே. அர்ஜுனா, அனைத்துக்கும் வித்து எதுவோ அது நானே. இது கண்ணனின் திருவாய்மொழி. எல்லாம் நானே என்று சொல்ல வந்த பரந்தாமன் எவை எவை உயர்ந்தவையோ, எவை எவை பிரச்சனைக்குரியவையோ அவற்றை சுட்டிக்காட்டி இந்த அகிலத்தில் தான் யார் என்பதை விளங்க வைக்கிறான். தூலமாக காட்சி தரும் அழகிய கண்ணன் நிலை இவை அனைத்தையும் உள்ளடக்கியது. தெளிவு மயக்கம் இரண்டிலேயுமே திரண்டு நிற்கும் அந்த இறைவனை கர்மத்தை விட ஞானமே அதிகமாக அறிகிறது. கர்மத்தின் விளைவாக வரும் ஞானம் அதைவிட விரைவாக புரிந்து கொள்கிறது. நம் கண்ணனுக்கு தெரியும் உலகத்தை விட கண்ணுக்கு தெரியாத சூட்சும உலகம் பல மடங்கு பெரிதாக இருக்கிறது. அவை அனைத்தையும் இயக்கும் மூலப்பொருளை அனுபவம் அடிக்கடி நினைவுக்கு கொண்டு வருகிறது. கடவுள் நம்பிக்கை அல்ல. விஞ்ஞானி கூட விளக்கம் சொல்ல முடியாத ரகசியம் இறைவனின் சிருஷ்டியில் இருக்கிறது. உலகத்தில் 200 கோடி மனிதர்கள் இருப்பதாக வைத்து கொண்டால் அந்த 200 கோடியிலும் ஒருவரே போல் காட்சியளிக்கும் இன்னொருவர் இல்லை. ஒருவருக்கொருவர் 10-9 ஒற்றுமை இருந்தால் ஒன்றாவது மாறுபட்டு நிற்கும். 100க்கு 100 உடலமைப்பும் குரலமைப்பும் உள்ள இருவரை நீங்கள் காண முடியாது. இரட்டை பிள்ளைகளாய் பிறப்பவரிடையே கூட ஏதாவது ஒரு வித்தியாசத்தை காண முடியும். குணங்களிலும் ஒருவருக்கொருவர் கொஞ்சமாவது மாறுதல் இருந்தே தீரும். என் தந்தை குடிக்க மாட்டார், வேறு பெண்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார். ஆனால் சீட்டாடுவார். நானோ சீட்டு மட்டும் ஆடமாட்டேன். ஆகவே 200 கோடிக்கும் தனித்தனி டிசைன் செய்தவன் இறைவன். இது மனிதனால் ஆகக்கூடியதா? மனித முயற்சியால் நடக்கக்கூடியதா? உலகமெங்கும் நீதித்துறையினர் குற்றவாளிகளின் கைரேகைகளை பதிவு செய்கிறார்களே, ஏன்? ஒருவனின் கைரேகை போல் இன்னொருவனின் ரேகை இருக்காது என்பது ஒரு நம்பிக்கையாகும். விஞ்ஞானமும் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. 200 கோடி கைகளுக்கும் தனித்தனி டிசைன் போட்டிருக்கிறான் இறைவன். படிப்பறிவில்லாதவர்களை கைரேகை வைக்கச் சொல்வதற்கு காரணம் இதுதான். குறுக்கெழுத்து போட்டியில் ஒரு எழுத்தை மாற்றினால் ஒரு கூப்பன் அதிகமாவது போல் ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு ரேகையை மாற்றுகிறான் இறைவன்.
வியக்கத்தக்க அவனது சிருஷ்டியிலேயே அவனைக் கண்டுகொள்ள முடிகிறது. அப்படியும் கண்டு கொள்ளாதவர்கள் தங்கள் பலவீனத்தால் ஏற்பட்ட துன்ப அனுபவங்களிலேயே கண்டுகொள்ளுகிறார்கள். விஞ்ஞான ரீதியாக இன்று சொல்லப்படும் உண்மைகளை இந்து மதம் எப்போதோ சொல்லிவிட்டது. இந்து மதத்தின் தனிச்சிறப்பு அதுதான். சிலை வழிபாட்டு நிலையையும் அது ஒப்புக் கொண்டிருக்கிறது. அதற்கு அப்பாற்பட்டு மனத்துள்ளே கடவுளைக் காணும் நிலையையும் மேல்நிலை என்றும் கூறுகிறது. சிலையை வெறும் கல்லென்று சொல்லும் நாஸ்திகனுக்கும் மனம் என்று ஒன்று இருக்கிறது. அது மரணப்படுக்கையிலாவது கடவுளைப் பற்றி பேச வைக்கிறது. பிறப்புக்கு தகப்பன் கொடுத்தது ஒரு துளி இரத்தம் மட்டுமே. இவ்வளவு எலும்புகளும் நரம்புகளும் ரேகைகளும் எங்கிருந்து வந்தன? மண்டையோட்டை அறுத்து பார்த்தால் உள்ளே ரோமமில்லை. இந்த ரோமம் வளர்வது எப்படி? நாம் வளர்வது எப்படி? குழந்தை பருவத்தில் விழுந்த பல் முளைப்பது எப்படி? 9 ஓட்டைகள் இருந்தும் உள்ளே இருக்கும் காற்று உலாவிக் கொண்டே இருப்பது எப்படி? இவை அறிவு போடும் கேள்விகள். ஆனால் அனுபவம் காட்டும் உண்மைகள் இவற்றைவிட அதிகமாக கடவுள் நம்பிக்கையை உறுதி செய்கின்றன. இறைவனின் அஸ்திவாரம் என்ன என்பதனை முதலிலேயே கண்டுகொண்டவர்கள் இந்துக்கள்தான். இரக்கம், அன்பு, கருணையை காட்டிய பௌத்த மதம் கடவுள் ஒன்றை காட்டவில்லை. ஆனால் கடவுள் என்று ஒன்றை காட்டிய இந்து மதம் இரக்கம், அன்பு, கருணையை விட்டுவிடவில்லை. பௌத்த மதத்தை இந்து மதம் ஜீரணித்து விட்டதற்கு காரணம் இதுதான். வாழ்க்கையை கர்ம காண்டம், ஞான காண்டம் என்று பிரித்தது இந்து மதம்தான். கர்மகாண்டத்தின் தொழில்கள் காரணமாக ஜாதி உண்டு. ஞான காண்டத்தில் ஜாதி இல்லை. யாவரும் சந்நியாசியாகலாம். லௌகீக வாழ்க்கையையும் தெய்வ நம்பிக்கையும் ஒன்றாக இணைத்தது இந்து மதம். உணவு, மருத்துவம், தொழில் அனைத்திலும் பாவ புண்ணியங்களை காட்டுவது இந்து மதம். உடல் இன்பத்தை ஒப்புக்கொண்டது இந்து மதம். அதற்கு மேற்பட்ட துறவு நிலையிலும் ஆதிக்கம் செலுத்துவது இந்து மதம். இன்பங்களுக்குச் சடங்குகள் செய்வது இந்து மதம். துன்பங்களுக்கு ஆறுதல் சொல்வது இந்து மதம். ஆகவேதான் எந்த நிலையிலும் ஒரு இந்துவுக்கு கடவுள் நம்பிக்கை எழுந்து கொண்டே இருக்கிறது. அந்த நம்பிக்கை இல்லாதவனும் மேற்சொன்ன நிலைகளுக்கு தப்ப முடியாது. ஆஸ்தி என்றால் சொத்து, நாஸ்தி என்றால் பூஜ்யம். நாஸ்திகன் ஒன்றுமில்லாத சூனியம். இந்துவின் கடவுள் சூனியத்தில் தோன்றி செல்வத்தில் பரிணமிக்கின்றான். ஆகவே நாஸ்திகனும் இந்துவே, ஆஸ்திகனும் இந்துவே. இரண்டு பேருமே கடவுளைப் பற்றியேதான் பேசுகிறார்கள்.